Aadhi Bharathi சொல்ல அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் ரொமான்டிக்காக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி மாடியிலேருந்து இறங்கி வராங்க. அவங்க பார்த்தோன்னே வந்து அட்டகாசமாக வந்து புடவையில் அழகாக இருக்கான்னு இந்த பக்கம் ஆதி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிக்கிறாங்க. இப்போ தான் பாரதி நீங்கள் பார்க்க வந்து மனசில் உள்ள எல்லா கவலையும் மறந்து சிரித்து சந்தோஷமாக பார்க்க அழகாக இருக்கீங்க, வாங்க கிளம்பி போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து ஜோடி பொருத்தம் அவ்வளோ அழகாக அம்சமாக இருக்குது அப்படின்னு பாட்டி வந்து சொன்னோன்னே, என்ன பாட்டி சொல்கிறீங்க? ஆமாப்பா, கோவிலுக்கு வந்து குடும்பத்தோடு போகிறப்ப வந்து பார்த்தா லட்சணமாக இருக்கணும்ல, அதைத்தான் சொன்னேன். ஓ அப்படி சொன்னீங்களா அப்படின்னப்பா, வேறு எப்படி சொன்னேன், ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வந்து காஞ்சிபுரத்தில் எப்படியாவது சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து தமிழ் பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா உண்மையிலேயே வந்து நீ இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வந்து ரொம்ப அழகாக இருக்கம்மா அப்பா கூட பார்க்குறப்ப அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி பேசாமல் வண்டி ஏறு அப்படிங்கிறப்ப வண்டி வந்தோடனே வண்டியில் வந்து ஏறுறாங்க. ஏறிட்டு ஆதி வந்து முதல்ல முன்னாடி உக்காந்தோடனே பின்னாடி வந்து வரிசையாக பின்னாடி லக்ஷ்மி அம்மாவும் சரி பாரதி எல்லாரும் பாட்டி எல்லாரும் பின்னாடி உட்காந்துக்கிறாங்க. தமிழ் வந்து இந்த பக்கம் பக்கத்தில் ஆதி பக்கத்தில் வந்து ஒரு சீட்டு தள்ளி வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக பாட்டி வந்து என்ன இது, இவளை அழைச்சிட்டு போகிறது எதுக்காக அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம், இவ வந்து இவ்வளோ தூரம் வந்து அழகாக புடவை கட்டிட்டு அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வந்தால் இவ என்னடான்னா பின்னாடி நம்ம கூட சீட்டில் வந்து உட்காந்துட்ருக்கா, இவ இங்கே இங்கே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கரெக்டாக தண்ணியை ஊற்றி விட்டுறாங்க கடைசி சீட்டில். உடனே என்ன பாட்டி இப்படி பண்ணிட்டு அப்படின்னா, இங்கே தான் சீட்டு தண்ணியாக இருக்குன்னு தெரியுதுல, கொஞ்சம் முன்னாடி போய் உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இதுக்கு தான் தண்ணியை கொட்டினீங்களா அப்படின்னா, தெரிஞ்சால் சரி போ போய் ஆதி பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பாரதி முன்னாடி போய் ஆதி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக ஐ டு ஐ கான்டாக்டில் பார்த்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். செமையாக இருந்துச்சு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இப்படியே சும்மா வந்துட்டு இருந்தால் எப்படி, ஏதாவது ஒரு பாட்டு பாடு பாரதி அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை எனக்கு பாட்டெல்லாம் வந்து சரியாக பாட தெரியாது. என்னம்மா இப்படி பேசுகிற, நீ எப்போதும் வந்து அருமையாக பாடுவல்ல, பாடுமா அப்படின்னு சொன்னோன்னா, சரி சரி பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து ஆதியை மனசில் நினச்சிக்கிட்டே வந்து இந்த பக்கம் ரொமான்டிக்காக வந்து பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் அதை பார்த்தோன்னே வந்து ஆதியும் வந்து கரெக்டாக வந்து பாரதியை பார்க்குறாங்க. பாரதி வெக்கப்பட்டுக்கிட்டே பாடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாட்டி மனசுக்குள்ளே வந்து எவ்வளோ தூரம் வந்து ஆசையை வச்சுக்கிட்டு இப்போ கேட்டால் வந்து எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இவளை வந்து ஒவ்வொரு தடவையும் நம்மளே வந்து இந்த பக்கம் இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு போராட வேண்டியதாக இருக்குது, இவ புருஷன்கிட்ட வந்து இவ பேசுகிறது தானே, எப்படியோ இவ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ம காஞ்சிபுரம் போகிறதுக்குள்ளே வந்து இறங்குறப்ப இவ மனசை வந்து முழுசாக மாற்றி ஆதி மனசில் இருக்கிறத வெளியே கொண்டு வராமல் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் பா வாட்டி விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கரெக்டாக தமிழும் வந்து சொன்னோன்னே, பரவாயில்ல நீ கேட்டுக்கிட்டு தான் இருக்கியா அப்படின்னு, ஆமாம் பா என்ன உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு, ஆமாம் இவங்க சந்தோஷமாக சிரித்து பார்க்குறத பார்க்க எனக்கு அவ்வளோ வந்து கண் கலங்குது பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, விடு விடு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பாட்டு பாடி முடித்தோன்னே இந்த பக்கம் பாரதிக்காக வந்து ஆதி வந்து கை தட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த பக்கம் அட்டகாசமாக இப்போ பாடுனீங்க பாரதி அப்படின்னப்ப, சரி பாரதி பாடி முடிச்சாச்சு. அடுத்தது ஆதி நீ பாடுறியா அப்படின்னு. எனக்கு வாய்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறப்ப பரவாயில்ல பரவாயில்ல சும்மா வந்து ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி பாடின பாட்டுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரியே வந்து இவங்களும் வந்து ஒரு பாட்டு பாடுறாங்களேன்னு சொல்லலாம் ஆதி. அது பாடி முடித்தோடனே இந்த பக்கம் ரெண்டு பேர் பாட்டும் அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கொஞ்சம் தண்ணி தாகம் அடிக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க கொஞ்சம் தூரம் வந்து பக்கத்தில் டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து மித்ரா வந்து அவங்க அண்ணன்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆனால் என்னால் இதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து பொறுத்துக்க முடியல. இப்போ தான் வந்து லதா கூட வந்து நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் என்னன்னா மொத்த குடும்பத்தோடு வந்து காஞ்சிபுரத்துக்கு சந்தோஷமாக வந்து கோவிலுக்கு போயிட்டுருக்கான்னே சொல்லலாம். கேட்டால் பரிகாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து என்னால் ஜீரணிச்சிக்கவே முடியல. என்னை வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வச்சுட்டு அவன் மட்டும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறானா? எல்லாத்துக்கும் அந்த காரணம் அந்த பாரதி தான். அவள் எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து செஞ்சிட்ருக்கான்னு எனக்கு நல்லாவே புரியுது. அவள் கோயிலுக்கு போய் வந்து அந்த இடத்துல என்ன நினைக்கிறாளோ அது ஒன்று கூட நடக்க விடாத அளவுக்கு நான் பண்ணுறேனே அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து சுதாகர் வந்து அவசரப்படாத அப்படிங்கிறவன், இல்லைண்ணே இதுக்கப்புறமும் நான் வந்து ரொம்ப பொறுமையாக பாரதிக்கு வந்து அவள் வந்து அமைதியாக அவளுக்காக வந்து நான் சும்மா நடிச்சுக்கிட்டு அவளுக்கு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக வந்து அவளை கஷ்டப்படுத்துறதா நினச்சேன்னு ஏன் என்னோட ஒரு முட்டாள் வந்து வேறு யாரும் கிடையாது. அவங்க நாளுக்கு நாள் வந்து அவங்க வந்து இந்த வீட்டில் இருந்து ஆதி கூட வந்து நெருங்கினது மட்டும் இல்லாமல் இப்போ என்னடான்னா அவ ஆதி கூட வந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி இதை என்னால் ஏற்றுக்க முடியல. நான் வர ஆதியை வந்து பிரிஞ்சிருக்கிறதெல்லாம் வந்து இந்த பத்து வருஷத்தில் இது வந்து நடந்ததே கிடையாது. விடுங்க, நானும் காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி போகிறேன். ஆனால் அங்கே வந்து அவள் என்ன நினைக்கிறதோ அதை எல்லாத்தையும் மாற்றி அவளே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாரதியை வந்து துரத்தி விடுறதுக்கு உண்டான மொத்த குடும்பத்தையும் வந்து ஆதியை வந்து பிரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்குண்ணா, நான் போய் கோயிலில் வந்து என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து மித்ரா வந்து முடிவு பண்ணிட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் இங்கே வந்து டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு போகலாமா பாரதி அப்படின்னு சொன்னாங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பசங்கள்லாம் வந்து ஏறிடுறாங்க. ஏறினதுக்கப்புறமா இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக இந்த பக்கம் தாண்டி போகலான்னு பார்க்குறாங்க. அங்கேன்னு பார்த்தா வந்து கீழே வந்து சகதியாக இருக்குது. உடனே வந்து ஆதி வந்து கையை கொடுக்குறாங்க, பாரதி கை பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பாரதி கையை அப்படியே பிடிச்சிட்டு இந்த பக்கம் அழைக்கிறாங்க. அப்படியே டக்குன்னு பார்த்தா பாரதி வந்து தோளில் ஆதி தோளில் வந்து இப்படி சாயிறாங்க. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் தமிழும் சரி இந்த பக்கம் ஆதித்யாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போகிறாங்க. கரெக்டாக மித்ராவோட ஆளுங்க வந்து சொன்னபடியே வந்து ஆதி வண்டியை வந்து பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கிறதோட வந்து எபிசோடு சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.